தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் ஒரு சுயம்புடா, உன்ன மாதிரி டெல்லி காவடி இல்லை அப்படின்னு அண்ணாமலையை வெளுத்து விட்டுக்கிறார் ஒரு அரசியல் விமர்சகர். இது குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் காண இருக்கோம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை பற்றி விமர்சிக்காமல் இருக்காத நாட்களே கிடையாதுங்கிற அளவுக்கு பாஜகவும் மற்ற அனைத்து கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் முன்வைக்கக்கூடிய அரசியலுக்கு பதில் சொல்ல முடியாமல் அவரை ஏதோ ஒரு வகையில் எள்ளி நகையாடி கடந்து போயிடலாம் அப்படிங்கிறது தான் அனைத்து கட்சிகளுடைய தொடர்பாக இருக்கிறது. அந்த வகையில் சமீபத்தில் கச்சத்தீவு பிரச்சனை எந்த அளவுக்கு வெடிச்சிருக்குங்கிறத இந்த தேர்தல் விஷயங்களை கவனிச்சுட்டு வர எல்லாருக்குமே தெரியும்னு நான் நினைக்கிறேன். முதல் முறையாக பேசிய நபராக அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருந்தார். இப்போ வரைக்கும் பேசக்கூடியவர் அவராக தான் இருக்கார். என்ன திடீர்னு உங்களுக்கு இந்த நேரத்தில் அதன் பாசம் வந்துவிட்டது அப்படிங்கிற அந்த கேள்வியையும் அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைத்தார். என்ன விஷயங்கள்லாம் நாம் தமிழர் முன்னெடுக்குதோ அதை அத்தனையும் காப்பி அடித்து செயல்படுத்துறது தான் இந்த பாஜகவுடைய வேலையாக இங்கே தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்குங்க. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்களுடைய அத்தனை பேச்சுகளையும் கேட்டு என்னுடைய ஸ்லீப்பர் செல்லாகத்தான் அண்ணாமலை இருக்கிறார் அப்படின்னு அவர் பேசினதுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு மாதிரி எள்ளி நகையாடி சீமான் அண்ணனுக்கு சின்னமும் கிடையாது ஓட்டும் கிடையாதுங்க அப்படின்னு ஒரு திமிர் தோணியில் பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இந்த தமிழக தலைவர் வந்து கோவையில் போட்டியிடுறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பேச்சுக்காகவே அவரை கோவையில் மற்ற அனைத்து இடங்களும் தோக்க போகிறது நமக்கு தெரியும். ஆனால் கோவையில் வாக்கு சதவீதம் கூட அதிகமாகாத அளவிற்கு அவர் தோற்று போக வேண்டும். எப்படி பாஜக நோட்டாவோட முந்தி அடிச்சு கிடக்கோ அதே நிலைமை தான் எப்போதும் இங்கங்கிறத தமிழர்கள் உணர வைக்கணும். அண்ட் இது எல்லாத்திற்கும் மேலே தலைப்பில் நம்ம சொன்ன மாதிரி இப்படி அண்ணாமலையை ஒருத்தவர் வந்து திட்டி அனுப்பினார். அவர் யார் அப்படின்னா அந்த அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சாமி தான். அவர் என்ன பதிவு செய்திருக்கார் அப்படின்னா, சீமானை பற்றி பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை, நீ டெல்லியின் சவலப்பிள்ளை, சீமான் ஒரு சுயம்பு, தன்னுடைய கட்சியை எவனையும் நம்பி சீமான் வைக்கல, சீமான் ஒரு பெருமை மிகு தலைவன், நீ கமலாலய கிளர்க்கடா அப்படின்ற மாதிரி அண்ணாமலையை போட்டு வெளுத்து விட்டுருக்காரு. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அரசியல் சூடுபிடித்திட்டு இருக்க இந்த காலத்தில் பரப்புரையில் எந்த மாதிரி எல்லாரும் ஈடுபட்டிருக்காங்க, வெற்றி யாருக்கு அப்படின்னு உங்களது பார்வைகள் என்னங்கிறதையும் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.